திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பள்ளிவாசல் அருகே நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மற்றும் கட்சியினர் வாக்கு சேகரிக்க சென்றபோது வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட நபர்களுடன் நடைபெற்ற வாக்குவாதம் கைகலப்பில் முடிந்தது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பள்ளிவாசல் இருபத்தி மூன்றாவது வார்டு அசாஸ் ராவுத்தர் சந்து பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது முப்பதுக்கும் மேற்பட்டோர் பெயர்கள் விடுபட்டு போனது. இதில் பலரும் திமுகவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் தங்கள் பெயரை பட்டியலில் மீண்டும் சேர்க்க வேண்டும் என கூறி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சச்சிதானந்தம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அவருக்காக அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்கு கேட்டு திமுகவினர் வார்டுகளில் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இருபத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலரும் நகர்மன்ற தலைவருமான உமா மகேஸ்வரி தலைமையில் ஏராளமான திமுகவினர் அசாஸ் ராவுத்தர் சந்து பகுதியில் வாக்கு சேகரித்த போது அங்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்ட பெண் வாக்காளர்கள் வந்து தாங்கள் வாக்களிக்க முடியாத நிலை குறித்து நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரியிடம் தீர்வு கேட்டனர். அப்போது இருதரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரியுடன் வந்திருந்த அவரது மகள் எதிர்த்தரப்பில் ஒரு பெண்ணை தாக்கியுள்ளார். இதனால் பதிலுக்கு எதிர்த்தரப்பினர் தாக்க முயன்றபோது அவரை மீட்டு அங்கிருந்த வீட்டில் வைத்து அடைத்தனர். இதையடுத்து இருதரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து அங்கிருந்து திமுகவினர் சம்பவ இடத்திற்கு வந்து திமுக நகர செயலாளர் வேலுமணி, துணைத் தலைவர் சக்திவேல் ஆகியோர் அங்கிருந்த பெண்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மன்னிப்பு கேட்காவிட்டால் தாங்கள் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் நீண்ட நேரம் பரபரப்பு நிலவியது.
நாங்க இருக்கோம். எங்களோட ஓட்டை பூரா நீக்கிட்டாங்க இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ஓட்டு கேட்க வந்தாங்க. எல்லா ஓட்டையும் நீக்கிட்டீங்க, எதுக்காக திருப்பி எங்க சேர்மனுக்கு உமா மேஸ்திரி, அவங்க கூட சேர்ந்தவங்க சக்கீலா, பேபி, பாப்பாத்திங்கிறவங்க எல்லாம் வந்து ஓட்டு கேட்க வந்தாங்க.
சேர்மன் உமாமேஸ்வரி
கேட்க வந்ததுல அப்படித்தே எல்லாம் ஓட்டை நீக்கிட்டாங்க, அப்படித்தே வருவாங்கன்னு சொல்லி தாஜுதீன் சொல்லவும் காட்டியும் அங்கே போய் நின்றுட்டு அந்த தாஜுதீனை வாயில அசிங்கமா கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிட்டு போனாங்க. இப்ப நாங்க போய் வீட்டுல போய் கேட்கலாம் அப்படின்னு போறப்ப நாங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை. வீடியோக்காரவங்க வந்து அதை பாத்துக்கிட்டாங்க. பார்த்ததுமே எங்களையெல்லாம் ஒண்ணும் நாங்களும் அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி இது உமா மகேஸ்வரி உமா மகேஸ்வரி மக வந்து உள்ள போய் கேட்க போக உமா மகேஸ்வரி
உமா உமாமேஸ்வரி மகன் அடிச்சு அடிக்குது.
இல்ல, உள்ள நுழைஞ்சதுமே ஃபர்ஸ்ட் அவங்க அடிச்சாங்க.
மகளை வந்து அடிக்க வருது. உமா மகேஸ்வரி வந்து எங்க பிள்ளைய அடிச்சாங்க. அப்புறம் அடிச்சு கதவு சொல்லி பக்கத்து வீட்டுல அந்த பிள்ளை அந்த சைலாங்கிற பிள்ளை உள்ள போட்டு கதவு சாத்தி வச்சுக்கிட்டாங்க.
அவங்க மக
சாத்தி நாங்க எதுவுமே அடிக்கவெல்லாம் போல, எதுக்காக கேட்ட இப்படி கேட்டேன்னு கேட்க போனதுக்கு அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க.
வீடியோ அவங்க வந்து கிள்றாங்கண்ணா.
நாங்கள் வந்து
அவங்க வந்து உமா தெரிஞ்சுக்கிட்டே வீடியோல விழுகுண்டு இந்த பிள்ளை வயித்தை புடிச்சு கிள்ளி விடுறாங்க.
அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அடிச்சா வந்து வீடியோல விழுந்து கிள்றாங்க. அவங்க கிள்ளவுமே எதுக்கு அடிக்கிறீங்க, அப்புறம் நான் அடி நான் எதுக்கு கிள்றீங்க, நான் அடிச்சிருவேன்னு சொல்லவுமே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மக வேகமா உள்ள வந்து அரைஞ்சிட்டாங்க. எல்லா வீடியோலயும் அதுவும் இருக்கும்.
இந்த அடிச்சதுல பாருங்க இந்த பிள்ளை கண்ணை இங்க பாருங்க.
ஆக்சுவலா வந்து என்ன அடிச்சிட்டாங்க, கண்ணுல குத்திருச்சு.
ம்
ஆக்சுவலா வந்து நம்ம கே அவங்க பேசிட்டு போனது தப்பு. நம்ம கேட்க போனதுக்கு அவங்க வந்து ப்ராப்பரா பதில் சொல்லியிருக்கணும். ஒரு கவுன்சிலரா இருந்துட்டு மேயரா இருந்துட்டு அவங்க இந்த அளவு இப்படி எல்லாம் ஒரு மக்கள்கிட்ட நடந்துக்குவாங்கன்னு யாருமே நினைச்சு பார்த்துக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து இதுக்கெல்லாம் தகுதியே இல்ல. உங்க ஓட்டு கேட்டாலும் கேட்காட்டி இங்க இருக்க மக்கள் டிஎம்கே தான் போடுவாங்க. அவங்க இங்க வந்து ரொம்ப பகையை வளர்த்துட்டே இருக்காங்க.
இது வரைக்கும் இந்த அம்மா ரெண்டு மூணு டைம் ஜெயிச்சிருச்சு, எதுவுமே தெருவுக்காக செஞ்சதே இல்ல, வார்டுக்காக எதுவுமே செஞ்சதில்ல.
இது இது வந்து மத மதத்துக்குள்ள பிரச்சனை இழுத்து விடுற மாதிரி இருக்கு.
ம் மதத்துக்குள்ள இருக்கிற மாதிரி அவங்க முஸ்லீம்களை சேர்த்துக்கிட்டு நம்ம
ஆக்சுவலா
அல்லா அல்லான்னு சொன்னீங்களே, அல்லா உங்களை என்ன பார்த்தாரு, என்ன
இதை இது பண்ற மாதிரி.
காப்பாத்திட்டானா காப்பாத்திட்டானா அப்படின்னு கேக்குறாங்க.
செஞ்சாரு, உன்னை காப்பாத்திட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. நீ எங்க வந்த, நீ ஓட்டு கேட்க அப்படின்னு கேக்குது.
மத பிரச்சனையை உருவாக்குறாங்க.
இனவாத பிரச்சனையை, மத உரிமை பிரச்சனை, இதெல்லாம் எதுக்கு இவங்க கொண்டு வரணும்?
இப்ப அல்லா அல்லான்னு பேசுறோம்னா அப்ப நீங்க யார்கிட்ட ஓட்டு கேட்க வந்தீங்க?
ஒரு இப்ப இப்ப ஒரு ஆட்சியாளரா இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணலாமா? முதல்ல இந்த அம்மா பதவியில உட்கார வச்சது யாரு? முதல்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து தானே
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க அடிச்சது தப்புனா ரெண்டு பேருமே அவங்க அவங்களும் அடிக்கிறாங்க. உமா மகேஸ்வரி அடிச்சாங்க, அவங்க மகளும் அடிச்சாங்க. ஒரு தெருவுக்கு கவுன்சிலரா இருந்துட்டு இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்குவாங்க யாருமே நினைக்க
ஃபேமிலியே அடிக்க வர்றாங்க அத்தனை பேர். அந்த வயசானவர் வந்து மன்னிப்பு கேட்கற, இவர் எதுக்கு உள்ள போய் போய் கதவை சாத்துறாங்க?
இல்ல இல்ல அவங்க அந்த வயசானவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு. ஆக்சுவலா அப்ப நீங்க கேட்காதீங்க, அடிச்சவங்களை கேட்க சொல்லுங்க. உங்க வயசுக்கு நீங்க மன்னிப்பு கேட்காதீங்க. நாங்க அதையும் சொல்லதான் செஞ்சோம். இவ்வளவு
அந்த சொல்லிட்டு போனாமா வந்து கால்ல கால்ல வந்து விழுகுது.
இல்லைங்க,
அவங்க வந்து நாங்க சொன்னது
காலில் வந்து
அவங்களுக்கு
தப்பு,
வீடியோ எடுக்கிறாங்கன்னு அந்த
அடிக்கிற உரிமைய
மன்னிப்பு கேட்டாரு.
அம்மா நடிச்சது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அடிக்கிற உரிமையை அவங்களுக்கு யாரு கொடுத்தது? ஓட்டு போடுற உரிமையை இல்லைன்னு ரத்து பண்றதுக்கு அவங்களுக்கு யாரு உரிமை கொடுத்தது?
நீ மக்களை அடிச்சுட்டு மக்கள்கிட்டே வந்து ஓட்டு கேட்டா உனக்கு யார் தெரியும்?
யாருன்னு மரியாதை இல்லாம கவுன்சிலர் கிட்ட இப்ப கேட்க வந்தவங்க கிட்ட இப்ப அண்ணன் அண்ணன் வயசுக்கு மூத்தவர் அவர்கிட்ட நாங்கெல்லாம் எப்படி எல்லாரும் எப்படி பேசுறோம்? ஏ ஏ ஏ இப்படி பேசுது அந்த பொம்பளை. எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
தகாத வார்த்தையை பேசிட்டு போனது அவங்க அந்த கோவத்துல.
வாயில அசிங்கமான வார்த்தையை பேசிட்டு போங்கன்னு தான் நாங்க இப்ப அங்க போனது.
நான் எனக்கு வந்து இருபது வருஷமா நான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். பார்த்தா வந்து எனக்கு ஓட்டு இல்லை, ரத்து பண்ணிட்டேன். எங்க குடும்பத்துக்கே ஓட்டு ரத்து பண்ணிட்டாங்க. சிடிசி டிரைவர், எங்க மாமனார் வந்து சிடிசி டிரைவர், எங்க மச்சானார் பக்கம் அந்த வேலை கிடைச்சிருக்குது.
இப்ப எங்களுக்கு யாருக்குமே இல்ல, எங்களுக்குமே யாருக்குமே ஓட்டு கிடையாது.
பார்த்தா அந்த எங்க குடும்பத்துக்கு யாருக்குமே ஓட்டு இல்லை. இப்ப எங்க தாஜனா வந்து கொடுங்க அப்படின்னு ஆதார் கார்டு எல்லாம் கொடுத்து இப்பதான் ஓட்டு இப்பதான் எங்க ஓகேவா இருக்கு. இன்னொரு அந்த அம்மா வந்து நீங்க ஓட்டு போடுங்கன்ட்டு ஒரு விசிறி ஒண்ணு கையில கொடுத்து நல்லபடியா போடுமா, நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து பவரா பண்ணுச்சு. எங்களுக்கு அப்ப தெரியல. அப்புறம் பார்த்தா அந்த அம்மா, ஏமா எனக்கே ஓட்டு இல்ல, நீ எதுக்குமா சொல்ற அப்படின்னு நாங்க கேட்ட போனதுக்கு தகவல் வார்த்தையை ரொம்ப.
இப்போ எனக்கு ஓட்டு இல்லை நினைச்சோம்னு நினைப்பான், எப்படி ஓட்டு போட முடியும்?